அண்மை செய்தி. தொடர்ந்து இறங்கும் முகத்தில் ஆபரண தங்கம் மற்றும் வெள்ளி விலை உள்ளதால் முதலீட்டாளர்கள், இல்லத்தரசிகள், நகை பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். புத்தாண்டு தினமான இன்று ஆபரண தங்கத்தின் விலை குறைந்து விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று வருடத்தின் முதல் நாள் தங்கத்தின் விலை ஏற்றம் காணுமா அல்லது இறக்கத்துடன் ஆரம்பிக்குமா என்று முதலீட்டாளர்கள் மற்றும் நகை விற்பனையாளர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் அனைவரும் எதிர்பார்த்த அந்த மகிழ்ச்சி செய்தியானது தற்பொழுது வெளியாகிவிட்டது. ஆபரண தங்கத்தின் விலையானது இன்றைய தினம் குறைந்து விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு 1,05,000 வரை விலை ஏற்றம் கண்டிருந்த நிலையில் தற்பொழுது 1 லட்சத்திற்கு கீழ் சென்றிருக்கிறது. நேற்று மாலையே விலை குறைந்திருந்த நிலையில் தற்பொழுது மேலும் விலையானது குறைந்திருக்கிறது. இதனால் முதலீட்டாளர்கள், நடுத்தர வர்க்கத்தினர், நகைப்பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 40 குறைந்து ஒரு கிராம் தங்கம் 12,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு 13,000 தாண்டியிருந்த தங்கத்தின் விலை சற்று குறைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சவரனுக்கு 320 குறைந்து ஒரு சவரன் தங்கம் 99,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 256 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ 2,56,000 ரூபாய்க்கு விற்பனையாவது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்கள் தங்கத்தின் விலை எப்படி இருக்கும் என்று நகை விற்பனையாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுடைய கடந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை 57,000 என்ற விலையில் ஆரம்பித்து 1 லட்சத்தை எட்டியது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட 43,000 45,000 வரை விலையேற்றம் கண்டது குறிப்பிடத்தக்கது. இது இரு மடங்கு விலையேற்றம் கண்டதும் குறிப்பிடத்தக்கது. சுமார் 100% விலையானது கடந்த 2025ஆம் ஆண்டு விற்பனையான நிலையில் தற்பொழுது இந்த வருடம் 2026ஆம் ஆண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியின் மீது முதலீட்டாளர்களுடைய கவனம் திரும்பும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மத்திய வங்கிகள் அதிக அளவில் தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியிருக்கின்றன. சீனா, கஜகஸ்தான், இந்தியா உள்ளிட்ட நாடுகள் அதிக அளவில் தங்கத்தை வாங்க துவங்கியிருக்கிறார்கள். தங்கத்திற்கு மாற்றாக கருதக்கூடிய வெள்ளியையும் தற்பொழுது முதலீட்டாளர்களின் பார்வை திரும்பி இருக்கக்கூடிய சூழலில் வெள்ளியும் பார்த்தோமெனால் வாங்குவது அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த 2026ஆம் ஆண்டு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பல புதிய உச்சங்களை எட்டும். மத்தியிலேயே 1.5 லட்சம் வரை விலையேற்றம் காணக்கூடும் என்று விற்பனையாளர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. விலை குறைந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு தினத்தில் தங்கம் வாங்கிக் கொள்வது உத்தேசமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.